அனைவருக்கும் வணக்கம். இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி அமையப் போகிறது என்பதையும் பனிரெண்டு ராசிகளுக்கான இன்றைய நற்பலன்களையும் பார்க்கலாம். இன்று இருபத்தி ஆறு மூன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து, குரோதி வருடம் பங்குனி மாதம் பன்னிரெண்டாம் தேதி புதன்கிழமை. நல்ல நேரம் காலை ஒன்பது முப்பது மணி முதல் பத்து முப்பது மணி வரை, மாலை நான்கு முப்பது மணி முதல் ஐந்து முப்பது மணி வரை. சூரிய உதயம் ஆறு மணி பதினெட்டு நிமிடம். சூரிய லக்னம் மீனம். புனர்பூசம் பூசம் நட்சத்திரக்காரர்களுக்கு இன்றைய தினம் சந்திராஷ்டமம். இனி பனிரெண்டு ராசிகளுக்கான இன்றைய நற்பலன்களை பார்க்கலாம். ஸ்ரீ வாராகி அம்மன் ஜோதிட நிலையத்தில் அனைத்து விதமான பிரச்சனைகளுக்கும் தீர்வு சொல்லப்படுது. உங்களுடைய ஜாதகத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு தீர்வு காண வேணும்னா டிஸ்கிரிப்ஷன் நம்பர் கொடுத்துருக்கோம். நீங்கள் கால் பண்ணி உங்களுடைய பிரச்சனைகளை சொன்னீங்கன்னா போதும், அதற்கான ஒரு தீர்வு கட்டாயம் உங்களுக்கு கிடைக்கும். மேசம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுடைய செயல்களில் வெற்றி காணக்கூடிய ஒரு நாள் அப்படின்னே சொல்லலாம். உங்களுடைய உறுதி மற்றும் தைரியம் வெற்றி பெற உங்களுக்கு வழிகாட்டும். பணிகள் சீராக ஆற்றுவீங்க. பணிகளை குறித்த நேரத்திற்குள் முன்பே முடிப்பீங்க. உங்கள் தாயிடத்தில் நல்லுறவை பராமரிப்பீங்க. இது காதலுக்கு உகந்த நாள் அல்ல. இன்று நிதி நிலைமை சிறப்பாக இருக்குது. உங்களுடைய பணிக்கு நீங்கள் ஊக்கத்தொகை பெறக்கூடியதாக இருக்குது. இது உங்களுக்கு கூடுதல் பண வரவாக கூட இருக்கலாம். இன்று சிறந்த ஆரோக்கியத்தை நீங்கள் பராமரிப்பீங்க. ஆரோக்கியம் சிறப்பாக இருக்குது. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தி இன்றைய நாளை நீங்கள் நல்ல நாளாக அமைத்து கொள்ளுங்கள். ரிஷபம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு சிறப்பான ஒரு நாளாகவும் யதார்த்தமாகவும் தொழில் சார்ந்த அணுகுமுறையுடனும் நடந்து கொள்ள வேண்டும். பயணங்கள் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. இசை நிகழ்வுகளில் பங்கு கொள்வதன் மூலம் ஆறுதல் கிடைக்கும். உங்களுடைய பணிகளை சிறிது கவனத்துடன் நீங்கள் மேற்கொள்ள வேண்டும். பணிகளை திட்டமிட்டு ஆற்ற வேண்டும். இதன் மூலம் உங்களுடைய பணிகளை நீங்கள் எளிதாக ஆற்றலாம். காதலுக்கு உகந்த நாள் அல்ல. உங்கள் துணையிடத்தில் கருத்து வேறுபாடு காணக்கூடியதாக இருக்குது. பணப்புழக்கம் மகிழ்ச்சிகரமாக இருக்காது. பண இழப்புகள் ஏற்படாமல் இருக்க நீங்கள் கவனமாக கையாள வேண்டும். ஆரோக்கியத்தில் எந்த பிரச்சனையும் இருக்காது. சிறந்த ஆரோக்கியத்தை பராமரிக்கக்கூடிய ஒரு நாளாக அமைஞ்சிருக்கு. மிதுனம் ராசி நண்பர்களே, இன்று உங்களுக்கு சாதகமான நாள் அல்ல. உங்களுடைய பணிகளை முன்கூட்டியே திட்டமிடுங்கள். இன்று நீங்கள் சில சௌகரியங்களை விட்டு கொடுக்க நேரிடலாம். முக்கியமான முடிவுகள் எடுக்க உகந்த நாள் அல்ல. பணிகள் அதிகமாக காணப்படலாம். கூடுதல் பணிகளை மேற்கொள்ள வேண்டியிருக்கும். இதனால் உங்களுடைய பணிகளை குறித்த நேரத்தில் முடிக்க இயலாத நிலை ஏற்படும். உங்கள் துணையிடத்தில் விவாதத்தில் ஈடுபடுவீங்க. உங்களுடைய உணர்வுகளை கட்டுப்படுத்த வேண்டும். அன்பை வளர்க்க வேண்டும். வீட்டு புறமைப்பு மற்றும் பராமரிப்பதற்காக பணம் செலவு செய்ய நேரிடலாம். பணத்தை கவனமான முறையில் கையாள வேண்டும். உங்கள் தாயின் உடல்நலத்திற்காக நீங்கள் பணம் செலவு செய்வீங்க. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தி இன்றைய நாளை நீங்கள் நல்ல நாளாக அமைத்துக் கொள்ளுங்கள். கடகம் ராசி நண்பர்களே, இன்று உங்களுக்கு நல்ல நாளாக இருக்கு. நீங்கள் புத்துணர்ச்சியுடன் இருப்பதாக உணர்வீங்க. சுப காரியங்களை பங்கு கொள்வீங்க. பணியில் வெற்றிகரமான பலன்கள் காணக்கூடிய நாள். உங்கள் சக பணியாளர்களுடன் நல்லுறவு பராமரிப்பீங்க.
இன்று உங்கள் திருமணத்தை திட்டமிடக்கூடியதாக இருக்குது. அதற்காக ஆயுத்தங்கள் செய்து நீங்கள் மகிழலாம். பணப்புழக்கம் சீராக இருக்குது. உங்களால் சிறிது பணம் சேமிக்க இயலும். இன்று உங்களுடைய ஆரோக்கியம் சிறப்பாக நல்ல முறையில் அமைஞ்சிருக்கு. சிம்மம் ராசி நண்பர்களே, இன்று உங்களுக்கு சிறப்பான நாள். உங்களுடைய முயற்சிகள் வெற்றி பெறும். எதிர்பாராத நன்மைகள் கிடைப்பதற்கான சாத்தியம் இருக்குது. இது உங்களுக்கு மகிழ்ச்சியும் திருப்தியும் ஏற்படுத்தக்கூடியதாக இருக்குது. பணி நிமித்தமான பயணம் காணப்படுகிறது. உங்களுடைய பணிகளை நீங்கள் எளிதாக மேற்கொள்வீங்க. உங்கள் துணையிடத்தில் பேசும்போது கவனமாக பேச வேண்டும். மோதல்கள் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. தேவையற்ற செலவுகளை சந்திக்க வாய்ப்பு இருக்குது. அது மட்டும் இல்லாமல் அதிகரிக்கும் செலவுகள் ஏற்படும் காரணத்தால் உங்களால் அவற்றை சமாளிக்க இயலாது. ஆரோக்கியம் சிறப்பாக இருக்குது. தொண்டை வலி போன்ற சிறு பிரச்சனைகள் உங்களிடம் காணப்படலாம். கன்னிராசி நண்பர்களே, இன்று அவ்வளவு சிறப்பான நாள் அல்ல. ஏற்ற இறக்கங்கள் காணக்கூடிய நாள். உங்களுடைய மனதை தெளிவாக வைத்திருக்க வேண்டியது அவசியம். பணிகள் அதிகமாக காணப்படலாம். அனுசரித்து போவதன் மூலம் உங்களுடைய பணிகளை நீங்கள் வெற்றிகரமாக முடிப்பீங்க. உங்கள் துணையிடத்தில் உணர்ச்சி வசப்படுவீங்க. இந்த போக்கை தவிர்ப்பது நல்லது. பண வரவு செலவு இரண்டும் இணைந்து காணக்கூடிய ஒரு நாள். பணத்தை கவனமான முறையில் கையாள வேண்டும். அதிக பணிகள் காரணமாக சோர்வுடன் காணப்படுவீங்க. தலைவலி ஏற்பட வாய்ப்பு இருக்குது. இதனால் அசௌகரியமாக உணர்வீங்க. அது மட்டும் இல்லாமல் மன ஆறுதல் காரணமாக நீங்கள் இதனை சமாளிப்பீங்க. துலாம் ராசி நண்பர்களே, இன்று உங்களுக்கு சாதகமான நாள் அல்ல. உங்கள் புத்திசாலித்தனத்தை பயன்படுத்தி திட்டமிட்டு பணியாற்ற வேண்டியது சிறந்தது. சில சமயங்களில் நீங்கள் பொறுமை இழக்க வாய்ப்பு இருக்குது. அமைதியாக செயல்பட வேண்டியது நல்லது. பணிகளை குறித்த நேரத்தில் முடிக்க இயலாத ஒரு நிலை ஏற்படலாம். இது உங்களுக்கு கவலையை ஏற்படுத்தும். உங்களுடைய பணிகளை முன்கூட்டியே திட்டமிட வேண்டும். உங்கள் துணையிடத்தில் சண்டை ஏற்பட வாய்ப்பு இருக்குது. இது உங்களுக்கு வருத்தத்தை ஏற்படுத்தும். சொந்த பந்தங்களுடன் அன்பை வளர்த்து கொள்வது நல்லது. பண வரவிற்கு சாதகமான நாள் அல்ல. தேவையின்றி பணத்தை நீங்கள் செலவு செய்ய நேரிடலாம். மிதமான ஆரோக்கியம் காணப்படும். கால்வலி மற்றும் தலைவலி போன்ற பாதிப்புகள் காணப்படலாம். தியானம் மேற்கொள்வது நல்லது. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தி இன்றைய நாளை நீங்கள் நல்ல நாளாக அமைத்துக் கொள்ளுங்கள். விருச்சிகம் ராசி நண்பர்களே, இன்று விரைவில் முன்னேற்றம் கிடைக்க குறைந்த முயற்சிகளில் இன்று உங்களுக்கு வெற்றி கிடைக்கும். உங்களுடைய முயற்சிக்கு பாராட்டு கிடைக்கும். தன்னம்பிக்கையுடன் இருப்பீங்க. புதிய வேலைக்கான வாய்ப்புகள் கிடைக்கக்கூடிய நாள். உங்களுடைய திறமைகளை உணர்ந்து கொள்ள இந்த வாய்ப்புகளை நீங்கள் பயன்படுத்தி கொள்ளுங்கள். இன்று உங்கள் உடன் பிறந்தோருடன் நல்லுறவை வளர்த்து கொள்வீங்க. குடும்பத்துடன் தரமான நேரத்தை நீங்கள் செலவிடுவீங்க. பணம் அதிக அளவில் காணக்கூடிய நாள். இன்று உங்களால் பணத்தை அதிக அளவில் சேமிக்க இயலும். ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கு.
திருப்தியும் ஆரோக்கியமும் உங்களை நல்ல முறையில் வைத்திருக்கும். தனுசு ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு பல செயல்கள் காணக்கூடிய நாள். நீங்கள் புத்திசாலித்தனத்தை பயன்படுத்தி உங்களுடைய காரியங்களை மேற்கொள்ள வேண்டும். எந்த ஒரு செயலையும் செய்வதற்கு முன்பு ஒன்றுக்கு இரண்டு தடவை யோசித்து செயல்பட வேண்டும். உங்களுடைய வார்த்தைகளில் கவனம் தேவை. பணியில் மாற்றங்கள் காணப்படும். பயணங்கள் மேற்கொள்ள வேண்டியிருக்கும். பணியிடத்தில் பிறருடன் பேசுவதற்கு முன்பு உங்களுடைய எண்ணங்களை நீங்கள் கவனம் செலுத்த வேண்டும். இன்று காதலுக்கு உகந்த நாள் அல்ல. உங்கள் துணையிடத்தில் கருத்து வேறுபாடு காணப்படலாம். செலவுகள் சுமையாக காணப்படும். உங்களுடைய பணத்தை சாதுரியமாக நிர்வகிப்பது கடினமாக இருக்கும். கண் எரிச்சல் போன்ற பாதிப்புகள் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. பல்வலி ஏற்பட வாய்ப்புள்ளதால் ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்த வேண்டியது ரொம்பவே நல்லது. யோகா மற்றும் தியானம் மேற்கொண்டு இன்றைய நாளை நீங்கள் நல்ல நாளாக அமைத்துக் கொள்ளுங்கள். மகரம் ராசி நண்பர்களே, இன்று சராசரி பலன்கள் கிடைக்கக்கூடிய நாள். நீங்கள் விரைந்து முடிவெடுப்பதை தவிர்க்க வேண்டும். இல்லையெனில் பிறகு வருத்தப்பட நேரிடலாம். உங்கள் உடன் உணர்ச்சிகளை கட்டுப்படுத்த வேண்டும். இன்று அதிர்ஷ்டம் உங்களுக்கு சாதகமாக இருக்காது. சக பணியாளர்களுடன் உறவு முறையில் சில பிரச்சனைகள் காணப்படலாம். அது பாதிக்காத வகையில் நீங்கள் அனுசரித்து செயல்படுவது சிறந்தது. காதலுக்கு உகந்த நாள் அல்ல. சில அமைதியற்ற தருணங்கள் காணக்கூடிய நாள். நிதி வளர்ச்சி மகிழ்ச்சிகரமாக இருக்காது. பண இழப்பிற்கான வாய்ப்பு காணப்படுகிறது. கால் மற்றும் தொடைகளில் வலி ஏற்பட வாய்ப்பு இருக்கு. கும்பம் ராசி நண்பர்களே, இன்று மந்தமான நாளாக இருக்கு. நீங்கள் பணிகளை எளிதாக கையாளுவத கடினமாக இருக்கும். வெற்றிக்காக நீங்கள் திட்டமிட்டு செயல்பட வேண்டும். முக்கிய முடிவுகள் எடுப்பதை தவிர்க்க வேண்டும். பணிகள் அதிகமாக காணக்கூடிய நாள். உங்களுக்கு வருத்தம் அளிக்கும் வகையில் பாதுகாப்பின்மை உணர்வு காணப்படலாம். இதனால் நீங்கள் முறையுடன் பணியாற்ற வேண்டியது நல்லது. காதலுக்கு உகந்த நாள் அல்ல. உங்கள் துணையிடத்தில் நெருக்கத்தை தவிர்க்க வேண்டும். அது மட்டும் இல்லாமல் இன்று நிதி வளர்ச்சி அவ்வளவு சிறப்பாக இருக்காது. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தினால் இன்றைய நாள் நல்ல நாளாக அமைஞ்சிருக்கு. மீனம் ராசி நண்பர்களே, இன்று அனுகூலமான நாளாக இருக்கு. உங்களுடைய மனது தெளிவாக இருக்கும். உங்களுடைய விருப்பங்களை நிறைவேற்றி திருப்தி கிடைக்கக்கூடியதாக இருக்கு. நீங்கள் எடுக்கும் முடிவுகள் உங்களுக்கு சாதகமாக இருக்கு. பணியில் நல்ல ஒரு விளைவுகள் காணக்கூடிய நாள். உங்களுடைய திறமைக்கு மேலதிகாரிகளின் பாராட்டு கிடைக்கக்கூடிய நாள். இன்று காதலுக்கு உகந்த நாள். நீங்கள் காதல் உணர்வுகளை வெளிப்படுத்த இயலும். நிதி வளர்ச்சியில் இன்று உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு மாற்றம் கிடைக்கக்கூடியதாக சொல்லப்பட்டிருக்கு. ஆரோக்கியத்தை பொறுத்தவரை சிறப்பாக இருக்கு. யோகா மற்றும் தியானம் மேற்கொண்டு இன்றைய நாளை நீங்கள் நல்ல நாளாக அமைத்து கொள்ளுங்கள். என்ன நண்பர்களே, பனிரெண்டு ராசிகளுக்கான இன்றைய நற்பலன்கள் பற்றி தெரிஞ்சிருப்பீங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ள தகவலை தந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இது போல் தகவலை தெரிஞ்சிக்க நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நன்றி நண்பர்களே.